என்னவா ஓட்டு கேட்க வந்துக்கினியா? இப்பதானே நம்ம நினப்பெல்லாம் வரும்.
பங்காரு, உங்களை எல்லாம் நான் எப்பவுமே நினைச்சுக்கிட்டு தான் இருக்கேன். அதனாலதான் ஹரிஓம்னு நாமினேஷன் பாரத்தை உங்களை எல்லாம் கூட்டிக்கிட்டு போய் கொடுக்கலான்னு வந்திருக்கேன்.
கேட்டுக்கிறியா தமாச? எம்மா பெரிய மனுஷன் நம்மள நம்பி எலெக்ஷன்ல நிக்கிறாரு. ஏய், கண்டுக்கிறா கவுத்த எது கட்டுக்கிறேன் தெரியுமா? ஓட்டு கேட்கிற சாக்குல சேரிக்குள்ள கண்ட சோமாரிங்களா உள்ள பூந்துடுறாங்கப்பா.
என்னப்பா நீ வய வயன்னு பேசிக்கின்னு கைத சொக்கா உடம்புக்கு பத்தாங்காட்டி மாத்திக்க வேண்டியதானப்பா. நீ பூடு கம்முன்னு அடுத்த பேட்டிக்கு பூடுப்பா.
இல்ல மீனாட்சி, நான் போக மாட்டேன். ஓட்டு வாங்குறதுக்காக மட்டும் உங்ககிட்ட நான் வரல. உங்களால கவுன்சிலர் ஆனே, மேயர் ஆனே.
நடுப்பாருல நீ அத்தை மறந்துட்டு நீ
மறந்திருந்தா மறுபடியும் தேடிக்கிட்டு வருவனா?
இவர் பெரிய மவுண்டோட புர்ரு தேடிக்க வந்துக்கிறாரு. மீனாட்சி, ஆரத்தி இருந்தா கொண்டா காட்டுவா.
அப்போ என்னை உங்களுக்கு அறவே பிடிக்கல, என் சேவையில உங்களுக்கு விருப்பம் இல்லை, அப்படித்தானே?
இன்னுமாயா உனக்கு இது பிரியல?
இந்தாப்பா, எங்களுக்கு எயித்து வாசனை கிடையாது, படிக்க தெரியாது. ஆனாங்காட்டியும் பெரிய மனுஷன் யாரு சின்ன மனுஷன் யாருன்னு கூட பிரியாது.
நீ என்னத்த சொல்லுமே, நம்மள ஏமாத்தி நாற்கால குந்தினதுக்கு அப்புறம் நம்ம நினைப்பெல்லாம் எப்படி வரும்? அவர் புள்ள, அவர் குழந்தை, அவர் பொஞ்சாதி, இதுக்கு தானே சேர்த்துக்கிட்டே இருப்பானுங்க.
பங்காரு, நான் அப்படிப்பட்ட மனுஷன் இல்லை. இதை போக போக நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. அம்மா மீனாட்சி, நீயே முடிவு சொல்லு, இந்த தேர்தலில் நான் நிக்கவா இல்ல வேண்டாமா?
என்னப்பா அது ரோதனை? இந்த ஆளு ஏன் தலையில கிரீடத்தை கவுத்துக்கினாரு? இதோ பாரு சாமி, சரியோ தப்போ உன்னாண்ட நாங்க சந்தேகப்பட்டுக்கணும். உட எனக்காக இந்த எலெக்ஷன் வந்து வாபஸ் வாங்கிக்கப்பா.
வெரி குட் மீனாட்சி, எப்பவுமே நீ கட்டன் ரைட்டா பேசுறவ. எனக்கு எலெக்ஷன் முக்கியம் இல்லம்மா, மனுஷால் தான் முக்கியம். இப்பவே இந்த நாமினேஷன் பார்த்த கிழிச்சு போட்டுறேன்.
லால் சந்த், இந்த எலெக்ஷன் நமக்கு ஒரு பிரஸ்டேஜ் பாயிண்டா போயிடுச்சுல்ல, எப்படி ஜெயிச்சு காட்டுறேன். யார் பாதே?
கும்பிடுறேன் சாமி.
வணக்கம் வாத்தியாரே.
வாடா பங்காரு மீனாட்சி, என்ன மாலையும் கையுமா வந்திருக்கிறீங்க? என் முன்னிலையில கல்யாணமா?
அத்தை விடுப்பா.
அதான் ஒரு நாளைக்கு உன் தலையில நடக்க போகுது. இது வேறப்பா.
என்ன
உன் கையில ஒரு நல்ல சமாச்சாரத்தை சொல்லிக்கிட்டு போலான்னு வந்திருக்கோம். எலெக்ஷன்ல நீ கத்தினப்பா.
கெலிச்சிட்டா? எலெக்ஷன் நடக்கல, எப்படி கெலிக்கிறது?
அத்தை ஏப்பா நீ கேட்டுக்கிற? உன்னை எழுத்து போட்டு போட்டாரே சிதம்பரம், அவர் ஓட்டு கேட்கறதுக்காக சேரிக்குள்ளார வந்தாரா? அப்ப நம்ம குட்டி மீனாட்சிக்கிறாளே, அவர் அவளை பார்த்து இன்னா டபாய் டபாய்ச்சார் தெரியுமா? அந்த கொல்ட்டி என்ன பண்ணான் தெரியுமா? ஓட்டு பார்த்து கிழிச்சு போட்டு போயிட்டான்.
அப்புறம்
அப்புறம் என்னப்பா, கையில கழுந்த இருந்தா கூட வேண்டியதானே. அந்த ஆளு உன்னான்றது வாபஸ் வாங்கிக்கினா நீ அண்ணன் போஸ்டா கழிச்சுக்கின. இத்த புடி.
நிஜமாவே அண்ணன் போஸ்டா ஜெயிச்சிட்டனா?
ஆமாப்பா, இத்த வாங்கிக்க,
இத்தை வாங்கிக்க.
மகமாய் புண்ணியத்துல நீ ஏன் மேயரா வரணும்.
மேயர் மருதமுத்து வாழ்க!
வாழ்க
மேயர் மருதமுத்து மேயர் மருதமுத்து, சத்தியசீல மருதமுத்து, மருதமுத்து, யோகி மருதமுத்து, மேயர் மருதமுத்து, சத்தியசீல மருதமுத்து.
வாழ்க. கும்பிடுறேன் சாமி.
நமது சேவையின் சார்பாக நமது புது மேயர் அவர்களுக்கு இந்த மலர் மாலை அணிவிக்கிறேன். கண்டுக்கிறாரா நாடகார பால் மாறுகிறான். நேற்று வரைக்கும் எதிர்கட்சியில ஆட்டம் காட்டிக்கிட்டு இருந்தா இப்ப கபால சமயம் பார்த்து நம்ம கட்சியில பூந்துக்கிறான் பாத்தியா? கஸ்மால இது ஒரு பொயப்பா top இருக்காமா. ஏமா முயிற ஆரத்தி எங்க?
கீதுப்பா, அப்பால என்ன சொல்லிக்கின? கல்மிஸ் இல்லாத ஆள் கையில குடுக்கணும்னு சொல்லிக்கினா இல்லையா? கீது கண்டுக்க. சுமதி போமே, ஐயாவுக்கு ஆராத்தி காட்டு.
என்னடா இதெல்லாம்? அறிவு கட்ட கைத கைத இந்த பித்து பிடிச்ச மூதேவி கையில ஆரத்தி தட்டை குடுத்துக்கினீங்க. பிடி எடுத்துட்டு போ. மன்னிச்சுக்கோ வாத்தியாரே.
கைத கைத உனக்கு அருவி இருக்குதா? உன் கையில பட ரோதனையா போச்சுமே. உன்னை என்ன செய்யற பாரு. இப்ப இன்னத்துக்குமா இவர? அவரு எம்மா பெரிய மனுஷன், அவருக்கு ஏன் இன்னத்துக்குமா வச்சுக்கின சொல்லு. ஐயா கத்மாலம், ஏண்டி ஐவர? ஐவாத. உன்னை சொல்லி இன்னாடி தப்புக்குது. அந்த ஆண்டவன் கீரானே, அவன் உன்னை ஊமையா படுத்துக்கினான். நீ என்ன நினைக்கிறேன்னு உன்னால சொல்லவும் முடியல, என்னால பிரிஞ்சுக்கவும் முடியல.
நாய் கடிக்கிற மாதிரி கடிச்சிட்டாளே அந்த கழுதை.
பிசாசு இப்படி கடிச்சுங்கிற.
இந்த குழந்தை உயிரோட இருக்கிற வரைக்கும் எனக்கு நிம்மதியே கிடையாது.
அத பத்தி நீங்க ஏப்பா கவலைப்படுவீங்க? அதுல ஊமை குழந்தை, அதான் வந்து சாட்சி சொல்லும்.
அப்படி சொல்லாத. மீனாட்சி புத்திசாலி, அவகிட்ட இருந்து பிரிச்சே ஆகணும்.
அவ்வளவுதானே விடு. இன்னைக்கு ராவிலே அந்த குழந்தைய தூக்கி வந்துடுறேன். என்னன்ற
அதை செய்.
Sumathi, எப்பா நீ அப்படி போய் பாரு.
சரிம்மா.
ஏமே சுமதிய பாத்தியா? இல்லையா மீனாட்சி. ஏன்பா சுமதிய பாத்தியா?
பாக்கலையம்மா.
சுமதி, லட்சுமி, சுமதிய பாத்தியா?
பாக்கலம்மா.
சுமதி, சுமதி, சுமதி.
மூதேவி, ஏன் அழுதுங்கிற? இனிமே அழுதுன்னு இருந்தா அடிச்சு சாவடிச்சிருவேன். கம்முன்னு இருக்கணும். துண்டுறதுக்கு சோறு எடுத்துன்னு வரேன், பிரியுதா? ஐயோ மூதேவி, என்ன போக சொல்ல அழுது இருந்தா இப்ப திருட்டு மொழி முழிச்சுன்னுங்கிற? எத்தையாவது முழிஞ்சினியா? இத்த துண்ணு அடிச்சு சாவடிச்சிருவாமா. என்ன மண்டியாட்டினுங்கிற? இத்த துண்ணுன்னு இரு, நான் மவுண்ட் ரோடு வரைக்கும் போயின்னு வரேன். போக சொல்ல ஊட்ட பூட்டி சாவி எடுத்துன்னு தான் போவேன், புரியுதா? துண்ணு.
சுமதி, இங்க எப்படி வந்த? ஏண்டி ஐவர? என் கண்ணு ரசாத்தி, உன்னை நான் மறுபடியும் கண்டுக்கினேனே. தெய்வம் கீதுமே.
என்னமே குழந்தை எப்படி கிட்டாந்த
தேடி கண்டுங்கனப்பா. எவனோ ஒரு சோமாரி வலிச்சுக்கிட்டு போய் 14வது மாடியில ஒளிச்சு வச்சுக்கிட்டு இருந்தான்ப்பா.
யாருமே அவன்?
அத்தைத்தானே நானும் கேட்டுக்கு நிக்கிறேன். அவன் என்ன பண்ணுவா ஊமை குழந்தை. எம்ம நீ எப்படி அம்மா சொல்லுவ? உன்னை ஈஸ்துக்குன்னு போனவன் கண்டுக்குன பீஸ் பீஸா கீசுவேன் கீசு. இவனை உன்னை வலிச்சுக்கிட்டு போனான். இத கண்டுக்குனியாப்பா?
என்ன இது மேயர் உடுப்புல கீரா, ஆனா மூஞ்சிய காணமே.
அத்தானே பையன் மேயரா புச்சா வந்த மேயரா? என்னப்பா இங்க குந்திக்கின்னு பையன் கஞ்சி குச்சிக்கு நிக்கிற? நான் உன்னை பங்களாவில தேடிக்கின்னு வர தெரியுமா?
அது ஏன் பங்களா இல்ல மீனாட்சி, கார்பரேஷன் கொடுத்த பங்களா. அப்ப நான் மேயர், இப்போ பழைய மேயர். அதான் பழைய கஞ்சி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஏஞ்சாமி, உன்னாண்ட ஒண்ணு கேட்கணுமே.
நீ எது வேணாலும் கேட்கலாமா?
இந்த போட்டோவை கொஞ்சம் கண்டுங்க.
என்னம்மா இது, மேயர் ட்ரெஸ் போட்டிருக்கா, முகம் தெரியலையே.
அத்தை தானே நானும் தேடி நிக்கிறேன். ஏன்பா நீயும் மேயரா இருந்த ஆள் தானே, கொஞ்சம் ரோசனை பண்ணி சொல்ல.
திங்கிற சோத்து மேல சத்தியமா சொல்ற மீனாட்சி, இது நான் இல்ல.
சரிதான்ப்பா, நீ துண்டுற சோறு மேல சத்தியம் பண்ணிக்கின, இதுக்கு மேல கேட்க கூடாது. ஆனா காட்டியும் அந்த சோமாரிய கண்டுக்காம நான் விட மாட்டேன்.
ஏய் கண்ணாயிரம், நாம எவ்வளவோ சிரமப்பட்டு அந்த குழந்தைய கடத்தி கொண்டு போய் வச்சிருந்தோம்.
என்னவா
அது எப்படியோ அந்த மீனாட்சி கைக்கு போயிடுச்சு பாத்தியா?
இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த மீனாட்சி தான்ப்பா. முதல்ல அவளை மலைக்கு போட்டுக்கணும். அதுக்கு ஒரு வழி செய்யுது.
பெரிய வழி. வழி
அவளை நீ வப்பாட்டியா வச்சுக்க.
வப்பாட்டி
அதுல விஷயம் இருக்குதுப்பா. மீனாட்சி நீ வப்பாட்டியா வச்சினா நீ என்ன தப்பு செஞ்சாலும் உன்னை காட்டி கொடுக்க மாட்டா. புருஷனை காட்டி கொடுப்பாளா? அவ தங்கமான பொண்ணுப்பா.
கண்ணாயிரம், அருமையான யோசனை.